Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளமதி பக்கத்துலேயே பரம உக்காந்துருக்கிறாப்புல. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு கையில் ஆழமாக கத்திப்பட்டிருக்கு, இருந்தாலும் தையல்லாம் போட தேவையில்லை, நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. அது மட்டும் இல்லை, இப்போ இளமதி ட்ரெஸ் மாற்றணும், அதுக்காக ட்ரெஸ் வேணும் அப்படின்னு நர்ஸ் கேட்குறாங்க. அப்போ வீட்டில் போய் எடுத்துக்கிட்டு வந்தால் அங்கே எதுக்காக ட்ரெஸ் எடுக்க நீ வந்த அப்படி இப்படின்லாம் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு இளமதி தயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன உனக்கு ட்ரெஸ்ஸு தானே, அஞ்சு நிமிஷத்தில் வரும் அப்படின்னு நம்ம பரம வெளியில் ஓடுறாப்புல. ஸோ ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக இவ்வளோ வேகமாக ரன்னிங்கில் ஓடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கல. அவர் நேராக இளமதியோட கடைக்கே போகிறாரு. இளமதியோட கடையை திறந்து அதுக்குள்ளே போய் ட்ரெஸ் எடுக்கிறாரு. ஸோ நம்ம பரமனுக்கு லேடிஸ்க்கு எப்படி ட்ரெஸ் எடுக்கணும்னே தெரியல. அங்கே இருக்கிற ஒரு அம்மாவை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், நீங்களே எடுத்து கொடுங்க அப்படியே அந்த அம்மாவும் எடுத்து ஒரு மூணு ட்ரெஸ்ஸை கொடுக்குது. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு வந்து எடுத்துக்கிட்டு வந்து இளமதி கிட்ட கொடுத்துட்டு இளமதி கிட்ட கலாமா வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் ஆ அப்படின்னு நம்ம பரம பர்மிஷன் வாங்கிட்டு தான் கிளம்புறாம்ல. ஏன்னா கலாமா வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் வராங்க, அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் பண்ணணும், நீ தான் கூடவே இருந்து பார்க்கணும், அப்படின்னா தான் கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு சீட்டு கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போ பரம ஃபோன் பண்ணி எடுக்கல, வரவும் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் கலாமா பரம மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. போச்சு இன்னைக்கு ஒளிஞ்சோம், நம்மளோட அரசியல் வாழ்க்கையே இவனால் க்ளோஸ் ஆக போகுது அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்கும் பொழுது ஒரு ஆட்டோவில் வந்து நம்ம பரம வெள்ளை வேஷ்டி சட்டையோட இறங்குறாப்புல. ஸோ க இதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா பரம தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லா ஏற்பாடும் பண்ண சொல்லிட்டாப்லையாட்டுக்கு. இப்போ வெடியிலேருந்து மேலதாளம் அங்கே கோயிலேருந்து ஐயரு வந்து பார்த்திங்கன்னா மாலையோட வந்து அமைச்சரை அசத்துற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஸோ பரம வந்த கொஞ்ச நேரத்துலேயே நம்ம அமைச்சரும் வந்துடுறாப்புல. ஸோ மேலதாளத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம அமைச்சரே இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இன்னும் சில வேலைகள்லாம் பண்ணி வச்சிருக்கிறாப்லையாட்டுக்கு. அதாவது அமைச்சரோட அம்மாவோட ஃபோட்டோ திறப்பு விழா, அதுக்கப்புறம் அன்னதானம், இந்த மாதிரியான ஏற்பாடெல்லாம் நம்ம பரம பண்ணி வச்சிருக்காப்லையாட்டுக்கு. இதெல்லாம் கலாமாவுக்கே தெரியல, சர்ப்ரைஸாக தான் இருக்குது. ஸோ ஆனாலும் நம்ம பரம எல்லாம் அம்மாவோட ஏற்பாடு தான் அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அமைச்சரும் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ திறக்கிறதுக்காக போகிறாரு. அங்கே பிரம்மாண்டமாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.